லோகேஷுக்கு இது வரைக்கும் இருந்த படத்துக்கு மேலே வச்சிருந்த மிகப்பெரிய மரியாதை இந்த ஒட்டுமொத்த படத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற முக்கியமான ஸ்டார்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு பேட் இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் அர்த்தம். Nagarjuna சுட்டு போட்டாலும் வில்லன் ரோல் வரவே இல்லை. அவருக்கு அந்த வில்லனுக்கு உண்டான எந்த மேனரிசமும் இல்லை. கைமாக்கு போடுறதுக்காக அந்த கறியெல்லாம் கொத்துவாங்க தெரியுமா, கொத்து கொத்துக்குன்னு கொத்து கொத்து கொத்திக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா, அது மாதிரி தான் இந்த கூலி படமும் இருக்குது. இருக்கிறதுலே பெரிய டம்மி நான் பார்த்தது அமீர்கானுடைய ரோல். Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். கூலி, அதாவது இந்த ஒரு ஒரு மாதமாக கூலி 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 கூலி. ஏன்னா இந்த ஒரு வைரல், இந்த பரபரப்புக்கு காரணம் ரஜினி என்கிற மிகப்பெரிய ஆளுமை தான். ஐம்பது ஆண்டுகால திரையுலக பயணத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றியிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது ஒரு பெரிய சாதனை. அதை ஒட்டி இந்த படம் வருது அப்படின்னும் போது எதிர்பார்ப்பு பல மடங்கு. நம்ம ஊரில் இருக்கிற எதிர்பார்ப்பை காட்டிலும் அண்டை மாநிலமான கேரளாவிலலாம் வந்து தள்ளுறாங்க, அடித்து உருண்டு போய் அங்கே போய் வாங்குறாங்க. அந்த அளவுக்கு ரஜினி சார் மேலே ஒரு வெறி. இந்த ரஜினி சார் மேலே இந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு, இந்த ஒரு மிஸ்மரைசிங் எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு அப்படின்லாம் யோசிக்கும் போது, இதற்கு முன்னாடி சார்லி சாப்ளினுக்கு அந்த ஒரு மிஸ்மரைசிங் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பாப், கிங் ஆஃப் பாப் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு மைக்கேல் ஜாக்சன் அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மிஸ்மரைசிங் இருந்திருக்கு. ஏன்னா அவர் வந்து நின்னாலும் டான்ஸ் ஆடினாலும் உடனே அழுத கூட்டங்கள்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு இருக்குது அப்படிங்கும்போது ஒரு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிக்காக நடிக்க பேன் இண்டியா ஸ்டார்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பலர் வந்து நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, கதை கூட கேட்காம லோகேஷ் கனகராஜ் அப்படிங்கிற ஒரு இயக்குனருக்காக. இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ இந்த கூலி படத்தோடைய கதை என்னப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம யோசிச்சாகணும். கதை அப்படின்னும் போது பொதுவாகவே சத்யராஜ் சார் ஒரு ஒரு ரோல் எப்போவுமே ரஜினி சார் வந்து ஒரு ஏழு படம் பண்ணியிருப்பார். கடைசியாக பண்ண படம் மிஸ்டர் பாரத். அதில் என்னம்மா கண்ணுங்கிற பாட்டு பாடுற அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சண்டை, அதுதான் வந்து அந்த ஒரு வில்லன் ரோல். அதுக்கப்புறம் வந்து சத்யராஜ் சார் அதை பண்ணாம விட்டார். திருப்பி எத்தனையோ வாய்ப்புகள் வந்து மறுத்தார். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு ஒரு நண்பராக ஒன்று பண்ணுறாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினி சென்னையில் ஒரு சாதாரண ஒரு மேன்ஷன் வச்சுட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு அமௌண்ட்டு இதுன்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு மனிதர். இந்த இடத்துல அவர் வந்து எல்லாமே ஸ்ட்ரிக்டாக ரொம்ப ரூல்ஸாக டிசிப்ளினாக இருக்கிற ஒரு மனிதர். இந்த நேரத்தில் அவருக்கு வந்து ஒரு காதல செய்தி வருது. அவருடைய நண்பர் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அந்த நண்பர் தான் திரு சத்யராஜ். சத்யராஜ் இறந்துட்டார் அப்படின்றதுக்காக விசாகப்பட்டினத்துக்கு போகிறாரு. விசாகப்பட்டினத்தில் அவங்க போய் பார்த்தா அவருக்கு மூன்று பெண்கள், அதில் மூத்த பெண்ணாக ஸ்ருதிஹாசன் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன கோபம்னு தெரியல, ரஜினி சார் உள்ளே வந்த உடனே வெளியில் அனுப்பிச்சி விட்றாங்க, நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னும் போது. இது உடனே என்ன ஆகுதுன்னா, பக்கத்தில் ஒரு தடவை அந்த கல்லறையில் போய் உட்காந்து அமைதியாக உட்காந்து பார்க்கும்போது சார்லி சார் வர்றாரு. சார்லி சார் வந்து பார்த்துட்டு ஒரு குடிகாரனாக இருந்துட்டு இது பண்ணிட்டீங்களாடா அது பண்ணிட்டீங்களாடான்னு பேசுகிறாரு. பேசும்போது ரஜினி சாருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது, இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து இந்த கதையை சூடு பிடிக்குது. சரி என்ன அப்படின்னு தேடலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ஸ்ருதிஹாசன் இது என்ன நடக்குது ஏதுன்னு புரிஞ்சுக்கிறாம அவங்க ரஜினி சார் மேலே ஒரு கோபத்திலேயே இருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் பேசணும் கொஞ்சம் ஒத்துழைங்கன்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறம் ஒத்துழைக்க வச்சு அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை ரிப்போர்ட்டை ஒரு இடத்துல எடுக்கிறாரு. எடுத்து ரெண்டையும் செக் பண்ணுறாரு. செக் பண்ணும்போது நிறைய வேரியேஷன்ஸ் தெரியுது. வேரியேஷன்ஸ் தெரியும் போது என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்ற விஷயத்தை கறக்கறக்கா அவர் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்கும் போது தான் ஒரு நிழலுலக தாதாக்கள் பற்றின நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரிய வருது. இதில் சத்யராஜ் எப்படி அந்த இதில் சிக்கலில் மாட்டினாருங்கிற ஒரு விஷயம் புரிய வருது. இப்போது இவங்க இந்த நிழலுலக தாதாக்கள் எல்லாரையும் துவம்சம் பண்ணி தன்னுடைய நண்பனுடைய இந்த ஒரு விஷயத்துக்காக இவர் எப்படி அந்த பழி வாங்கினாரா இல்லையா அப்படிங்கிறத சொல்கிறது தான் கூலி படத்துடைய ஒட்டுமொத்த கதையுமே. இந்த கதை தமிழ் சினிமாவிலையும் சரி எல்லாத்துலேயுமே அடித்து துவைத்த ஒரு கதை. இந்த கதையை வந்து நம்ம வந்து அடித்து துவைச்ச கதை திரும்ப ஏன்டா எடுத்து வச்சிருக்கீங்கன்னு கேட்கலாம். ஆனால் திரைக்கதையில் லோகேஷ் எப்பவுமே ஒரு வித்தியாசப்படுத்தி காட்டுவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதே மாதிரி தான் படத்தோடைய ஆரம்பத்தில் வந்து காட்சிகள் மீது, ஏன்னா அத்தனை கதாபாத்திரங்கள் இருக்குது, அத்தனை கதாபாத்திரங்களை பற்றி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றதுனால சும்மா வாய்ஸ் ஓவர்லேயே கொடுக்காம காளி வெங்கட்டை வச்சு பேச வச்சு ஒவ்வொரு விஷயத்தையுமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஸோ அடுத்து கதைக்குள்ளே போகும்போது கதை ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போகுது. இன்ட்ரெஸ்ட்டாக உள்ளே போக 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 அடுத்து வேறு எங்கே மாறிடுமோ அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் வந்து ஒரு விஷயத்தினால அந்த படத்தோட எல்லா விஷயமே டோட்டலாகவே உல்டாவாக மாறிடுது. எல்லாமே தப்பு தப்பாக நடக்க ஆரம்பிச்சிருது. முதல் பாதி திரைக்கதையில் முதல்ல அரை மணி நேரம் படம் போன வேகத்துக்கு அப்புறம் அந்த கதையை வந்து தொய்வடையுது. ரெண்டாவது பாதி வந்து சுத்தமாக படுத்துருது. இதுதான் இங்கே ஒரு பிரச்சனை. இதில் நடித்த நடிகர்களை பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. அதாவது இது சூப்பர் ஸ்டார் ரஜினிக்காக நாங்கள் நிறைய பேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி வராங்க இல்லையா நடிகர்கள். ஆனால் ஒவ்வொரு நடிகர்களும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமைகள். இப்போ Upendra சார்லாம் கன்னடத்தில் ஒரு பெரிய இயக்குனரும் கூட, ஒரு நல்ல நடிகரும் கூட. அவர் மாதிரியான இன்டலெக்சுவலாக சிந்திக்கிற மாதிரியான ஒரு ஆள் யாருமே கிடையாதுன்னே சொல்லலாம். அவருடைய ஏ படம் எத்தனை வாட்டி பார்த்தவங்களாம் தெரியாது, அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே எங்களுக்கு ஒரு டைம் எடுத்துச்சு. அப்படிப்பட்ட Upendra இந்த இடத்துல வந்து வெறும் ஏதோ அடியாள் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காரு லோகி. இது எவ்வளோ பெரிய தவறான ஒரு விஷயம். வெறும் அடியாள் அண்ணா சொல்லுங்க நான் பண்ணுறேன்னா இதுக்கு யாரை வேணாலும் போட்டிருக்கோம், இதுக்கு எதுக்கு அவர்? அது பிஸ்னஸ் யுத்தி. இந்த இடத்துல அது தப்பு. அதுக்கப்புறம் Nagarjuna சார்கிட்ட ஏழு வருஷம் கேட்டு நான் வில்லன் நீங்கள் தான் சார், வில்லன் நீங்கள் தான் சார், வில்லன் நீங்கள் தான் சார்னு சொல்லி சொல்லியிருப்பார். வில்லன் நீங்கள் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல எதுக்காக அழுத்தி சொன்னாரு தெரியல. Nagarjuna சுட்டு போட்டாலும் வில்லன் ரோல் வரவே இல்லை. அவருக்கு அந்த வில்லனுக்கு உண்டான எந்த மேனரிசமும் இல்லை, அது வரவே இல்லாத அவர் பார்த்த ரட்சகன் படத்தில் வர அதே Nagarjuna வாகவே இருக்கார். அப்படிப்பட்ட Nagarjuna வை கொண்டு வந்து வில்லனாக போட்டு திணிக்கிற மாதிரி இருக்குது. அதனாலேயே வந்து அந்த வில்லன் கதாபாத்திரமும் நிற்கவும் இல்லை, அந்த கதாபாத்திரமும் பெருசாக எலிவேஷனுமே இல்லை. இது உண்மையிலேயே Nagarjuna எதனால் அக்செப்ட் பண்ணாரா என்ன எது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அந்த இடத்துல தோற்று போயிருது. சத்யராஜ் சார் சத்யராஜ் சார் எதுக்கு இந்த ஒரு ரோல் பண்ணாருங்கிறது தெரியல. எத்தனையோ படங்களும் சிவாஜி படத்தில் வாய்ப்பு வந்துச்சுன்னு சொன்னாங்க, எந்திரனில் வாய்ப்பு வந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லாத்தையும் விட்ட சத்யராஜ் சார் எதுக்கு ரஜினி சார் கூட இப்படி ஒரு ரோல் பண்ணாருங்கிறது இன்னும் புரியாத ஒரு விஷயம். ஏன்னா அவருக்குன்னு ஒரு அதுக்கு அவருக்கு உடைய உடம்புக்கு எப்படி ஒரு ரோல் கொடுத்துருந்துருக்கணும், அதுவும் டம்மியாக போச்சு. சரி அதையும் விட்டுரும். இருக்கிறதுலே பெரிய டம்மின்னு நான் பார்த்தது அமீர்கானுடைய ரோல்.
என்ன மாதிரியான ஒரு மனிதர், எப்படிப்பட்ட ஒருத்தவர், வட இந்தியாவின் கமல்ஹாசன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பேர் வாங்கின மனிதரை கூட்டு வச்சுட்டு பீடி பிடிக்க விட்டீங்களாடா டேய் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உண்மையிலேயே சிரிப்பு வருதா கோ கோவப்படுறதாங்கிறதே தெரியல. அந்த மாதிரியான ஒரு விஷயம். இந்த படத்தில் இவ்வளோ பேரை பற்றி பேசினேன், ஒரே ஒருத்தரை பற்றி நான் பேசாமல் இருந்திருக்க மாட்டேன். அது வேறு யாருமே இல்லை, Soubin Shahir. ஏன் Soubin Shahir? மோனிகா பாட்டிலே அவர் யாருப்பா அவருன்னு நம்ம பார்க்க வச்சுட்டாரு. இந்த படத்துலங்க அவர் தாங்க ஹீரோ. படம் முழுசும் அவர் தான், ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் அவர் தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவர் தான் படத்தில் எல்லா இடத்துலையும் இருப்பார். இப்போ அண்ணாமலை படத்தை எடுத்துக்கோங்களேன். அண்ணாமலை படத்தில் வந்து சரத்பாபு இல்லைனா, ராதாரவி இல்லைனா, அப்புறம் கடைசியில் I'm bird பாய்ன்னு சொல்கிறார் அவர் இல்லைனான்னு கேட்டால் யாருமே கிடையாது. படத்தில் ஒரிஜினலே வில்லன் யாருன்னா நிழல்கள் ரவி தான். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து Soubin ஷாஹிரோடைய கதாபாத்திரம் தான் பெருசாக இருக்குது. அதே மாதிரி லோக்கி ஒரு ஸ்டைலில் ஒன்று பண்ணுவார் இல்லையா, அதாவது ஒரு சாதாரண ஒரு ஆள் வந்து அப்படியே திடீர்னு சூப்பர் ஹீரோ மாதிரி ஒரு ஹீரோயிசம் ஒன்று பண்ணுவார்னு அது எல்லாருக்கும் பிடிக்கும்ல. அது மாதிரி இந்த இடத்துலையும் ஒன்று பண்ணியிருக்காரு. இப்போ ஏஜென்டினா மாதிரி இங்கேயும் ஒன்று பண்ணியிருக்காரு. பட் அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை பாஸு, அதுவும் பிரச்சனை. இப்படி கதாபாத்திரங்கள் எதுவுமே மு முழுமையாக ஒரு வடிவமைக்காமல் ஒன்று பண்ண விஷயம். கதை அதர பழைய கதை, அதுக்கு திரைக்கதை இன்னும் இன்னமும் மெதுவான ஒரு திரைக்கதை, இதுக்கு காட்சி அமைப்பு, இந்த செட்டு போட்டது எல்லாமே வந்து ரொம்ப செயற்கைத்தனமாக இருக்கிற ஒரு விஷயம். இது எல்லாத்துக்கும் சரி, ஒரு எடிட்டர் அவரால் முடிஞ்சோன்னு தேத்தி ஏதோ கொடுக்குறாரு அப்படின்னா அனிருத்தோட மியூசிக்காவது காப்பாற்றி விடுன்னு பார்த்தா, எப்பா அந்த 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 ஹார்மோனியை போட்டு அவன்கிட்ட முதல்ல பிடுங்குங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. போட்டு வாசி வைக்கிறாரு, வாசிக்கிட்டே தான் தர்றாரு. ஐயோ கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பா, காது வலிக்குது அப்படின்னு சொன்னாலும் கேட்கறது கிடையாது. ஒரு பக்கம் ரத்த கலரி, இன்னொரு பக்கம் இது, இப்படி எல்லாமே ஒட்டுமொத்தமாக வரும்போது லோகேஷுக்கு இது வரைக்கும் இருந்த படத்துக்கு மேலே வச்சிருந்த மிகப்பெரிய மரியாதை இந்த ஒட்டுமொத்த படத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற முக்கியமான ஸ்டார்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு பேட் இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணிட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன அப்படின்னா, அடிப்படையில் லோக்கி வந்து ஒரு Kamal sir fan. So Kamal sir fan அப்படின்னும் போது அதோட மைண்ட் செட்டிலேருந்து இது அடாப்ட் ஆகுறதுங்கிறது கஷ்டம். அதே மாதிரி இந்த பக்கம் கார்த்திக் சுப்புராஜ் ரஜினி சார் ஃபேனு, அவர் கமல் சாருக்கு படம் பண்ணுவாரான்னா அது கஷ்டம். ஸோ இதுங்கெல்லாம் வந்து இன்னமும் சொல்கிறேன், வளரணும் அப்படின்னா எஸ்பி முத்துராமன் சார், பழைய ராஜசேகர் சார், அதே மாதிரி கே எஸ் ரவிக்குமார் சார், இவங்களையெல்லாம் பார்த்து தான் க வளர முடியும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ரஜினி சாருக்கும் படம் ஹிட்டு கொடுப்பாங்க, கமல் சாருக்கும் படம் ஹிட்டு கொடுப்பாங்க, கேபி சார் மாதிரி இவங்கெல்லாம் இந்த மாதிரியான ப ஆளுமைகளோட படங்களை நம்ம பார்த்துருந்தோம்னா நமக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். அதை விட்டுட்டு இது இதில் இன்னொரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, தேவா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம், அதே மாதிரி இந்த சோபனாங்கிற கதாபாத்திரம், லோகிக்கு வந்து ல தளபதி படம் பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சும்மா சும்மா வந்து இந்த ரெஃபரன்ஸுக்காக வந்து வெறும் பணம் அப்படின்னு சொல்லி தளபதி படத்துடைய வசனம் எடுத்துக்கிறது, போ அப்படின்னு சொல்கிற அந்த வசனத்தை எடுத்து ரெஃபரன்ஸ் வச்சுக்கிறது. ஸோ தளபதி படத்துலேருந்து ரெஃபரன்ஸ் வச்சா எல்லாருமே கூஸ் பம்ப்ஸ் ஆகும் அப்படின்னு அவர் நினைச்சாரு என்னன்னு தெரியல. அது ஒரு விஷயம். கதையில் இந்த காட்சிக்கு இந்த காட்சிக்கும் ஒரு டீட்டெயில்னு ஒன்று இருக்கும். அந்த டீட்டெயில் எதுவுமே இல்லாமல் டோட்டலாக வந்து ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்கப்பா, இந்த டூ கே கிட்ஸ் ஜென்சி கிட்ஸ்லாம் ரசிப்பாங்கப்பா அப்படின்னு ஒரு மோடுலேயே ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு. உண்மையிலேயே வந்து அது மூட் ஆஃப் பண்ணது தான் மிச்சம். இப்படி எல்லா விஷயமே கொஞ்சம் தப்பு தப்பாக தப்பு தப்பாக போய் நம்மளை அது ஏன்டா பார்க்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வெறுப்பு வெறுப்பின் உச்சத்துக்கே கொண்டு வந்துருச்சு. அதே மாதிரி இந்த சிட்டுக்கு சிட்டுக்கு சாங்கும் சரி, இன்னொரு சாங்கும் சரி, இதெல்லாம் வழியை திணிச்ச ஒரு பாடல் மாதிரி தான் இருக்குது எல்லா இடத்துலையுமே. இப்படி அதே மாதிரி வந்து டிஐஎஸ்யூ ராஜா சாரோடைய அந்த பாட்டு அது வேணும்னே வச்ச மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஒரு ஒரு மேன்ஷனுக்குள்ளே ஒரு நடக்கிற ஒரு பாம்பிளாஸ்ட் மாதிரியான ஒரு காட்சிகள் ஒன்று வரும். அதுலேயும் வந்து இந்த பிரசாந்த் சாரோடைய ஒரு பாட்டு, கல்லூரி வாசல் பாட்டை ஒன்று எடுத்து போடுறது, எல்லாமே வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக திணிச்சு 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 இது ஒரு படமாக எடுக்கிற அப்படிங்கிற ஒரு விஷயம். லோகேஷ் கனகராஜ் பொதுவாகவே வந்து மற்ற படங்கள்லாம் எடுக்கிறாரு அப்படின்னா வேறு ஆங்கில படங்கள் இல்லை நம்ம தமிழ் படத்தையே வேறு ஸ்டைலில் ரீஃபேப்ரிகேட் பண்ணி தான் எடுப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் கைதி படம் அப்படிங்கிறது அசால்ட் ஆன் ப்ரீசிங்ட்னு சொல்லிட்டு ஒரு ஹாலிவுட் படத்தையும் டைஹார்ட் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரே படமாக எடுத்தார். அதே மாதிரி மாஸ்டர் படத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் உலகநாயகன் கமல்ஹாசன் பண்ண நம்ம ஒரு படத்தையே வந்து பட்டி டிங்கரிங் பண்ணி காலேஜ் ஸ்டூடெண்ட்டை வந்து சிறார் செயலராக மாற்றிட்டு இவர் வந்து அங்கே வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் திருத்துறதுக்கு பதிலாக இங்கே வந்து பண்ணி இந்த பிரச்சனையெல்லாம் வெளியிருந்து வரவெல்லாம் சரி பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா பண்ணிட்டார். ஸோ இப்போ இப்படி ஒவ்வொரு படமே இங்கேருந்து அதே மாதிரி ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் படத்தை லியோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எல்லாமே இருக்கு இல்லையா. இப்போ இதில் என்ன பண்ணிட்டாருன்னா எல்சியூக்குள்ளே வரக்கூடாது, ஆனால் ஸ்டாண்டர்ட் ஃபிலிமாக இருக்கணும் அப்படின்றதுனால இவர் படத்தில் வர சீனியே எடுத்து அங்கங்கே பிட்டு போட்டு பிட்டு போட்டு பிரித்து வச்சு பிரித்து வச்சு ஒன்று பண்ணிட்டாரு. அதே மாதிரி அவருக்கு வந்து குவான்டின் டோரண்டினோ அப்படிங்கிற ஒரு இயக்குனர் ரொம்ப பிடிக்கும் போல். அதனால் என்ன நினச்சிட்டாருன்னு தெரியல, அந்த கில் பில் படத்தில் வர மாதிரி கிங் பின் போட்டு ரஜினி சாரை வந்து அந்த நைஃபை ஒன்று வச்சுட்டு கத்தியை வச்சுட்டு இது பண்ணுற மாதிரியே ஒன்று பண்ணியிருக்காரு. கில் பில் படம் ஒரு அப்படி ஒரு அற்புதமான ஒரு கல்ட்டு கிளாசிக்கல் படம். அந்த படம் சொல்கிற விஷயம் ஒரே டைரக்ஷன்லேயே போகும். இவர் அது மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு நினச்சிட்டு நிறைய அந்த அங்கே இங்கேன்னு கொதறி வச்சுருக்காரு, கொத்துக்கறி போட்டு வச்சுருக்காரு. கொத்துக்கறி அப்படின்னு தான் எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது. இந்த படத்தில் வந்து ரஜினி சாரோட இன்ட்ரோ அப்போது கைமா பரோட்டா கைமாக்கு போடுறதுக்காக அந்த கறியெல்லாம் கொத்துவாங்க தெரியுமா, கொத்து கொத்துக்குன்னு கொத்து கொத்து கொத்திக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா, அது மாதிரி தான் இந்த கூலி படமும் இருக்குது. எங்களுடைய இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய கருத்துக்களை முரண்பாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இருக்கும், இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ்லையும் போடுங்க. நன்றி.